என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். என் வார்த்தை உன் உள்ளத்தில் விதையாக விழட்டும். அந்த விதை வளர்ந்து பசுமையாகும். அது உனக்கே அல்ல, உன் சுற்றத்தாருக்கும் உயிர் தரும். நீ என்னை நாடும்போது என் சந்நிதியில் ஓய்வை அடைவாய். நீ சோர்வடைந்தாலும் என் சாந்தி உன்னைத் தாங்கும். நான் உன் கையைப் பிடித்து நடத்துகிறேன். உன் அடிகள் குலையாமல் இருக்க என் கரம் உன்னைத் தாங்கும். குழந்தையே, உன் இரவுகள் நீண்டதாக தோன்றினாலும் என் ஒளி காலை போல உன்னைச் சூழும். நீ கண்ணீர் சிந்தினாலும் அந்தக் கண்ணீர் வீணாகாது. ஒவ்வொரு துளியும் என் அரியணையின் முன் சாட்சியாய் நிற்கிறது. நீ தரும் ஆழ்ந்த மூச்சும் என் செவியில் பிரார்த்தனையாகிறது. நீ மௌனமாக அமர்ந்தாலும் நான் உன் சிந்தனையைக் கேட்கிறேன். உன் வாழ்க்கையின் பாதையில் பல தடைகள் இருக்கலாம். சில சமயம் அவை மலை போல் உயரமாகத் தோன்றலாம். ஆனால் நம்பிக்கை கொண்டு என் பெயரை அழைத்தால் அந்த மலை உன் முன்னால் அசைந்து விழும். நான் திறக்கும் வழியை யாரும் மூட முடியாது. என் சித்தத்தில் உனக்கு நன்மை மட்டுமே உள்ளது. நீ என் நேரத்தில் காத்திருந்தால் நான் தரும் ஆசீர்வாதம் உன் கற்பனையை விட பெரிதாக இருக்கும். என் அன்புக் குழந்தையே, நீ உன்னையே அடிக்கடி குற்றம் சொல்லிக் கொள்கிறாய். உன் குறைகள் உனக்கு சுமையாகத் தோன்றுகின்றன. ஆனால் என் சிலுவையில் அந்தச் சுமைகள் அனைத்தையும் வைத்துவிட்டேன். என் இரத்தம் உன் பாவங்களை நீக்கியது. நீ இனி குற்றமற்றவள். நீ என் கிருபையில் புது படைப்பாய். ஆகவே உன் சிந்தனையை தூய்மையாக்கிக் கொண்டு என் அன்பில் நட. உலகம் உன்னை மறக்கலாம், உன் நண்பர்கள் உன்னை விட்டு விலகலாம். ஆனால் நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். உன் பெயர் என் கைகளில் பொறிக்கப்பட்டுள்ளது. நீ என் கண்களின் மாணிக்கம். ஒரு தாய் தன் குழந்தையை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். நீ எங்கு சென்றாலும் என் கண்கள் உன் மீது இருக்கும். குழந்தையே, உன் வாழ்க்கையின் சோதனைகள் உன்னை அழிக்க அல்ல, அவை உன்னை சுத்திகரிக்கின்றன. நெருப்பில் போடப்படும் பொன்னாக நீ சுத்திகரிக்கப்படுகிறாய். நீ சோர்ந்து விழுந்தாலும் என் ஆவி உன்னை எழுப்புவார். நீ பலவீனமாயிருந்தாலும் என் வல்லமை உன்னில் வெளிப்படும். நீ என் சத்தியத்தில் நிலைத்திருப்பாய் என்றால் எந்தப் புயலும் உன்னை வீழ்த்த முடியாது. என் அன்பு குழந்தையே, உன் பாதை சில நேரங்களில் வெறுமையாகத் தோன்றலாம். ஆனால் அந்த வெறுமையிலும் நான் உன்னுடன் நடக்கிறேன். நீ தனிமையிலிருப்பதாக நினைத்தாலும் என் அருகில் நீ பாதுகாப்பாக இருக்கிறாய். உன் குரலை நான் கேட்கிறேன், உன் அழுகையை நான் ஆற்றுகிறேன். நீ என் பிள்ளை, நான் உன் ஆண்டவர். நீ உன் இதயத்தில் பல கேள்விகளுடன் அமர்ந்திருக்கிறாய். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு துன்பம் என்று கேட்கிறாய். ஆனால் நினைவில் கொள், என் சிந்தனைகள் உன் சிந்தனைகள் அல்ல. நான் உன் வாழ்க்கையைப் பற்றிய திட்டம் வைத்திருக்கிறேன். அந்தத் திட்டம் நன்மையாலும் நம்பிக்கையாலும் நிரம்பியுள்ளது. இப்போதைய துன்பங்கள் வரவிருக்கும் மகிமையுடன் ஒப்பிடும்போது ஒன்றுமில்லை.
குழந்தையே, உன் எதிர்காலம் பற்றி நீ அஞ்சுகிறாய். ஆனால் நாளைய தினம் என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. நீ இன்று என் கையை பிடித்து நடந்தால் நாளையும் என் கிருபை உன்னுடன் இருக்கும். ஒவ்வொரு நாளும் என் கிருபை புதிது. நீ பயப்படாமல் நம்பிக்கையுடன் நடந்தால் உன் வாழ்க்கை என் திட்டத்தின்படி மலர்ந்து கனிகளைத் தரும். என் அன்புக் குழந்தையே, உன் சிறிய சாட்சியும் பலரின் இதயத்தைத் தொடும். நீ பேசும் ஒரு வார்த்தை நான் என் ஆவியால் உபயோகிக்கும் கருவியாகும். நீ உன்னை சிறியவளாக நினைத்தாலும் என் ராஜ்யத்தில் நீ பெரிதாக இருக்கிறாய். உன் அன்பு, உன் விசுவாசம், உன் பொறுமை இவை அனைத்தும் வானத்தில் நினைவுகூரப்படுகின்றன. குழந்தையே, நான் உனக்குத் தரும் சாந்தி உலகம் தரும் சாந்தி அல்ல, அது ஆழமான ஓய்வு. உலகம் அலைமோதினாலும் அந்தச் சாந்தி உன்னை உறுதியாக நிறுத்தும். என் சாந்தியில் நீ உறங்கும்போது எந்த புயலும் உன்னை அசைக்க முடியாது. என் சாந்தி உன் இதயத்தை நிரப்பும். உன் கண்ணீர் என் பார்வையில் விலைமதிப்பானது. நான் உன் கண்ணீரைச் சேகரிக்கிறேன், ஒரு துளியும் வீணாகாது. என் நேரத்தில் அந்தக் கண்ணீர் மகிழ்ச்சியாக மாறும். உன் துக்கம் ஆட்டமாக மாறும். உன் அழுகை புகழ்ச்சிப் பாடலாக மாறும். என் கிருபை உன் வாழ்க்கையை முழுமையாக்கும். என் அன்புக் குழந்தையே, நான் உன்னிடம் நெருக்கமாக இருக்க விரும்புகிறேன். நீ எவ்வளவு சிறிய விஷயங்களையும் என்னிடம் பேசலாம். உன் இரகசியங்களையும் உன் சுமைகளையும் என்னிடம் பகிர்ந்து கொள். நான் உன் நண்பன். நான் உன்னை ஒருபோதும் துரோகம் செய்ய மாட்டேன். நான் உன்னுடன் என்றும் இருப்பேன். குழந்தையே, நீ என் ராஜ்யத்தின் வாரிசு. உன் பெயர் வானத்தில் எழுதப்பட்டுள்ளது. உனக்காக இடம் தயார் செய்து வைத்திருக்கிறேன். அங்கே மரணமில்லை, வலியில்லை, சோகமில்லை. அங்கே என் ஒளி என்றும் உன்னை சூழ்ந்திருக்கும். அங்கே நித்திய மகிழ்ச்சி உன் பங்கு. நீ நம்பிக்கையுடன் இருந்தால் அந்த மகிமையை நீ காண்பாய். என் அன்புக் குழந்தையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளையும் எனக்கு ஒப்படை. காலை எழுந்தவுடன் என் முகத்தைக் காண்பாய். இரவு கண்மூடும் முன் என் நாமத்தைத் துதிசெய். உன் நாள் முழுவதும் நான் உன்னுடன் இருப்பேன். என் கரம் உன்னைத் தாங்கும். என் கிருபை உன்னை வழிநடத்தும். என் சத்தியம் உன்னை சுதந்திரப்படுத்தும். குழந்தையே, நான் உன் அருகில் எப்போதும் இருக்கிறேன். நீ விழுந்தாலும் நான் எழுப்புவேன். நீ சோர்ந்தாலும் நான் தாங்குவேன். நீ அழுதாலும் நான் ஆற்றுவேன். நீ தனிமையிலிருந்தாலும் நான் உன்னுடன் இருப்பேன். என் அன்பு ஒருபோதும் மாறாது. என் வாக்குத்தத்தம் ஒருபோதும் வீழாது. என் கிருபை என்றென்றும் நிலைத்திருக்கும். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேசுகிறேன். நீ எப்போதும் தனிமையில் இல்லை. உலகம் உன்னை விட்டு விலகினாலும் என் கரம் எப்போதும் உன்னுடன் இருக்கிறது.
நீ இருளில் நடந்தாலும் என் ஒளி உன்னை வழிநடத்தும். நீ சோர்ந்து விழுந்தாலும் என் கரம் உன்னை தூக்கும். நீ உன்னை மதிக்கவில்லை என்றாலும் என் பார்வையில் நீ விலைமதிப்பற்றவள். குழந்தையே, நீ அடிக்கடி உன் பலவீனங்களை எண்ணிக்கொள்கிறாய். உன் குறைகள் உனக்கு சுமையாகத் தோன்றுகின்றன. ஆனால் என் கிருபை உனக்குப் போதும். என் வல்லமை உன் பலவீனத்தில் வெளிப்படும். நீ உன்னை தாழ்த்திக் கொண்டாலும் நான் உன்னை உயர்த்துகிறேன். நீ உன்னை சிறியவளாக நினைத்தாலும் என் ராஜ்யத்தில் நீ பெரியவளாய் மதிக்கப்படுகிறாய். உன் கண்ணீர் என் பார்வையில் விலைமதிப்பானது. நீ தரும் ஒவ்வொரு சுவாசமும் என் செவியில் பிரார்த்தனையாகிறது. உன் பிரார்த்தனைகள் வானத்தின் கதவுகளைத் தட்டுகின்றன. என் நேரத்தில் அந்தக் கதவுகள் திறக்கப்படும். நீ காத்திரு, என் பதில் தாமதிக்காது. என் வாக்குத்தத்தம் உறுதியானது. நான் சொன்னதை நிறைவேற்றுவேன். என் அன்புக் குழந்தையே, உன் வாழ்க்கையின் பாதைகள் சில சமயம் வெறுமையாகத் தோன்றலாம். உன் இதயம் வறண்டு போனது போலத் தோன்றலாம். ஆனால் நான் உனக்கு உயிருள்ள நீரைத் தருவேன். என் வார்த்தை உன் உள்ளத்தில் பாய்ந்து உன் ஆன்மாவை பசுமையாக்கும். நீ என்னை நாடினால் உன் தாகம் தணியும். என் அருகில் நீ உயிருள்ள நீரின் ஓடை போல் ஓய்வடைவாய். குழந்தையே, உன் வாழ்க்கையின் புயல்கள் உன்னை அசைக்கலாம். அலைகள் உன் படகை மூழ்கச் செய்யும் போலத் தோன்றலாம். ஆனால் நான் உன்னுடன் இருக்கிறேன். நான் புயலுக்கும் அலைக்கும் கட்டளையிடுகிறேன். அவை அடங்கிவிடுகின்றன. நீ பயப்படாதே, நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். உன் நம்பிக்கை குலைந்தாலும் என் விசுவாசம் ஒருபோதும் குலையாது. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையின் இரவுகள் நீண்டதாக இருந்தாலும் காலை வரும். இருளுக்குப் பிறகு வெளிச்சம் வரும். உன் துக்கம் மகிழ்ச்சியாக மாறும். உன் கண்ணீர் சிரிப்பாக மாறும். என் கிருபை உன்னை புதிதாக்கும். என் அன்பு உன்னைச் சூழ்ந்திருக்கும். என் சத்தியம் உன்னை சுதந்திரப்படுத்தும். குழந்தையே, நீ உன் எதிர்காலத்தைப் பற்றி அஞ்சுகிறாய். நாளை என்ன நடக்கும் என்று கேட்கிறாய். ஆனால் நாளைய தினம் என் கைகளில் இருக்கிறது. நீ இன்று என் கையை பிடித்துக் கொண்டு நடந்தால் நாளையும் நான் உன்னுடன் இருப்பேன். ஒவ்வொரு நாளும் என் கிருபை புதியது. நீ பயப்படாமல் நம்பிக்கையுடன் நடந்தால் உன் வாழ்க்கை என் திட்டத்தின்படி நிறைவேறும். என் அன்பு குழந்தையே, நீ உன்னை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு மனம் சோர்கிறாய். ஆனால் என் பார்வையில் உன் பாதை தனித்துவமானது. நான் உன்னுக்காக வைத்திருக்கும் திட்டம் உனக்கே உரியது. நீ என் கையை பிடித்துக் கொண்டால் நான் உன்னை நித்திய ஆசீர்வாதத்தின் வழியில் நடத்துவேன். குழந்தையே, உன் வாழ்க்கையின் சோதனைகள் உன்னை அழிக்க அல்ல, அவை உன்னை சுத்திகரிக்கின்றன. நெருப்பில் போடப்படும் பொன்னாக நீ சுத்தமாகிறாய். நீ சோர்ந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். நீ விழுந்தாலும் நான் உன்னை தூக்குவேன். நீ தளர்ந்தாலும் என் ஆவி உன்னை தாங்குவார். என் அன்பு குழந்தையே, உன் குரல் எனக்கு பிரியமானது. நீ தரும் சிறிய புகழ்ச்சொல்லும் என் அரியணைக்கு இனிய வாசனையாகிறது. உன் சாட்சியம் பலரின் இதயத்தைத் தொடும். நீ உன்னை சிறியவளாக நினைத்தாலும் என் ராஜ்யத்தில் நீ பெரிதாக இருக்கிறாய்.
உன் அன்பு, உன் விசுவாசம், உன் பொறுமை இவை அனைத்தும் வானத்தில் நினைவுகூரப்படுகின்றன. குழந்தையே, நான் உனக்குத் தரும் சாந்தி உலகம் தரும் சாந்தி அல்ல, அது ஆழமான ஓய்வு. உலகம் அலைமோதினாலும் அந்தச் சாந்தி உன்னை உறுதியாக நிறுத்தும். என் சாந்தியில் நீ உறங்கும்போது எந்தப் புயலும் உன்னை அசைக்க முடியாது. என் சாந்தி உன் இதயத்தை நிரப்பும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை எனக்கு மிக முக்கியமானது. நான் உன்னை விலைமதிப்பான இரத்தத்தில் வாங்கினேன். நீ என் இரத்தத்தின் விலைக்கு வாங்கப்பட்ட பிள்ளை. உன் வாழ்க்கை வீணாகாது. உன் ஒவ்வொரு நாளும் என் கண்களில் மதிப்புமிக்கது. உன் அடிகள் அனைத்தும் என் பார்வையில் உள்ளது. குழந்தையே, உன் சுமைகளை என்னிடம் ஒப்படை. என் கரங்கள் அதைச் சுமக்கத் தயார். நீ உன் சுமைகளை விட்டுவிட்டால் உன் ஆன்மா ஓய்வை அடையும். என் சுமை இலகுவானது, என் நுகம் மென்மையானது. என் அருகில் நீ உண்மையான ஓய்வை அடைவாய். என் அன்புக் குழந்தையே, நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். உன் பெயர் என் கைகளில் பொறிக்கப்பட்டுள்ளது. ஒரு தாய் தன் குழந்தையை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். நீ எங்கு சென்றாலும் என் கண்கள் உன் மீது இருக்கும். நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். நான் உன்னுடன் எல்லா நாட்களிலும் இருப்பேன். குழந்தையே, என் அன்பிலிருந்து உன்னை பிரிக்க எதுவும் இல்லை. சோதனைகள், துன்பங்கள், புயல்கள், இருள்கள் எதுவும் என் அன்பிலிருந்து உன்னை பிரிக்க முடியாது. நீ என் பிள்ளை, நான் உன் ஆண்டவர். நீ என் ஆடு, நான் உன் மேய்ப்பன். நீ என் செல்வம், நான் உன் பாதுகாவலன். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வின் முடிவில் உனக்காக இடம் தயார் செய்துள்ளேன். அங்கே கண்ணீர் இல்லை, வலி இல்லை, சோகமில்லை. அங்கே என் ஒளி என்றும் உன்னைச் சூழ்ந்திருக்கும். அங்கே நித்திய மகிழ்ச்சி உன் பங்கு. நீ விசுவாசத்தில் நிலைத்திருந்தால் அந்த மகிமையை நீ காண்பாய். என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேசுகிறேன். உன் உள்ளம் எவ்வளவு பாரமாக இருந்தாலும் என் கரம் அதை ஏற்றுக்கொண்டு இலகுவாக்கும். நீ சுமையை சுமக்க முடியாமல் தளர்ந்தபோதும் நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் அடிகள் தள்ளாடினாலும் என் கைகள் உன்னை தாங்கிக் கொண்டு செல்கின்றன. நான் உன் கையை பிடித்துவிட்டேன். யாரும் அதை என் கரத்திலிருந்து பறித்துவிட முடியாது. நீ உலகின் சத்தத்தில் மூழ்கியிருந்தாலும் என் சத்தம் மென்மையான தென்றல் போல் உன் உள்ளத்தில் பேசுகிறது. நீ அமைதியாகி கேட்கும்போது அந்தக் குரலை அடையாளம் காண்பாய். என் குரல் உனக்கு வழிகாட்டியாக இருக்கும். நீ அந்தக் குரலை பின்பற்றினால் எந்த இருளும் உன்னை அடைக்க முடியாது. என் சத்தியம் உனக்கு வெளிச்சமாக இருக்கும். குழந்தையே, நீ அடிக்கடி உன் கடந்த காலத்தை நினைத்து மனம் கலங்குகிறாய். உன் தவறுகள் உன்னைச் சங்கிலியாகப் பிணைத்துள்ளன. ஆனால் என் இரத்தம் அந்தச் சங்கிலிகளை முறித்துவிட்டது.
நான் உன் பாவங்களை நினைவில் வைத்திருக்கவில்லை. நான் அதை கடலின் ஆழத்தில் வீசிவிட்டேன். நீ இன்னும் அதை கையில் பிடித்துக் கொண்டிருக்கிறாய். அதை விட்டுவிடு. என் காலடியில் வைக்கிறாயானால் நீ சுதந்திரமடைவாய். என் அன்புக் குழந்தையே, நான் உன்னை சுமையிலிருந்து அழைக்கிறேன். என் சுமை இலகுவானது, என் நுகம் மென்மையானது. நீ என்னிடம் வருவாயானால் உன் ஆன்மா ஓய்வடையும். உலகம் உன்னை சுமைகளால் நெருக்கினாலும் நான் உன்னை பசுமையான மேய்ச்சலுக்கும் அமைதியான நீர்நிலைக்கும் நடத்துவேன். உன் ஆன்மாவை நான் புத்துணர்ச்சி பெறச் செய்வேன். நீ அடிக்கடி கேட்கிறாய், ஏன் இந்தச் சோதனை என்னைத் தொட்டது? ஆனால் நினைவில் கொள், ஒவ்வொரு சோதனையும் உன்னை வலிமையாக்கும். நெருப்பில் போடப்படும் பொன்னாக நீ சுத்திகரிக்கப்படுகிறாய். அந்த வலி உன்னை வீணாக்கவில்லை, அது உன்னை உயர்த்துகிறது. உன் வாழ்க்கையை என் கைகளில் ஒப்படைத்தால் அந்தச் சோதனைகள் ஆசீர்வாதமாக மாறும். என் அன்புக் குழந்தையே, உன் கண்ணீர் வீணாகாது. உன் ஒவ்வொரு துளியும் என் அரியணையின் முன் சேகரிக்கப்படுகிறது. அந்தக் கண்ணீர் என் சந்நிதியில் சாட்சியாய் நிற்கிறது. என் நேரத்தில் அந்தக் கண்ணீர் சிரிப்பாக மாறும். உன் அழுகை மகிழ்ச்சி பாடலாக மாறும். உன் துக்கம் ஆட்டமாக மாறும். குழந்தையே, நீ உன்னை பலவீனமாய்த் தோன்றுகிறாய். ஆனால் என் பார்வையில் நீ வல்லவள். என் ஆவி உன்னுடன் இருப்பதால் நீ வல்லமையுடன் நிற்பாய். என் வல்லமை உன் பலவீனத்தில் வெளிப்படும். உன் சிறிய விசுவாசமும் மலைகளை அசைக்க வல்லது. நீ உன்னை சிறியவளாக நினைத்தாலும் என் ராஜ்யத்தில் நீ பெரியவள். என் அன்பு குழந்தையே, உலகம் உன்னை மறக்கலாம். உன் அருகில் இருந்தவர்கள் கூட உன்னை விட்டுப் போகலாம். ஆனால் நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிடமாட்டேன். உன் பெயர் என் கைகளில் பொறிக்கப்பட்டுள்ளது. நீ என் கண்ணின் மாணிக்கம். ஒரு தாய் தன் குழந்தையை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். நான் உன் அருகில் எப்போதும் இருக்கிறேன். குழந்தையே, உன் வாழ்க்கையின் பாதைகள் குழப்பமாக இருந்தாலும் நான் உன்னை நடத்துகிறேன். நீ எதிர்காலத்தைப் பற்றி அஞ்சினாலும் உன் நாளைய தினம் என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. இன்று என் கையை பிடித்து நடந்தால் நாளையும் நான் உன்னுடன் இருப்பேன். என் கிருபை ஒவ்வொரு நாளுக்கும் புதியது. என் அன்பு குழந்தையே, நீ உன் கனவுகளைப் பற்றி கண்ணீர் சிந்தினாய். நிறைவேறாத பிரார்த்தனைகளுக்காக உன் உள்ளம் வலித்தது. ஆனால் என் நேரம் தாமதிக்காது. நான் தரும் ஆசீர்வாதம் நிலைத்ததாக இருக்கும். நான் திறக்கும் கதவை யாரும் மூட முடியாது. என் சித்தத்தில் உனக்காக நன்மை மட்டுமே உள்ளது. குழந்தையே, நீ என் அருகில் ஓய்வெடுக்க வருவாயா? உன் சுமைகளை விட்டுவிட்டு என் கரங்களில் ஒப்படைக்கிறாயா? நான் உன்னை தழுவத் தயார். நான் உன் கண்ணீரை துடைக்கத் தயார். நான் உன் வாழ்வை புதிதாக்கத் தயார். என் அன்பில் நீ முழுமையடைவாய்.
என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையின் சிறிய விஷயங்களையும் நான் கவனிக்கிறேன். வானில் பறக்கும் பறவைகளை பிதா பார்த்துக் கொள்கிறார். நிலத்தில் மலர்ந்து உதிரும் பூக்களையும் அவர் அழகுபடுத்துகிறார். அதைவிட நீ எனக்கு மிக மதிப்புமிக்கவள். உன் தேவைகள் அனைத்தையும் நான் அறிந்திருக்கிறேன். நீ முதலில் என் ராஜ்யத்தையும் என் நீதியையும் தேடு. பிற எல்லாவற்றையும் நான் உனக்கு சேர்த்துத் தருவேன். குழந்தையே, என் அன்பிலிருந்து உன்னை பிரிக்க எதுவும் இல்லை. சோதனைகள், துன்பங்கள், புயல்கள், இருள்கள் எதுவும் என் அன்பிலிருந்து உன்னை பிரிக்க முடியாது. நீ என் பிள்ளை, நான் உன் ஆண்டவர். நீ என் ஆடு, நான் உன் மேய்ப்பன். நீ என் செல்வம், நான் உன் பாதுகாவலன். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையின் முடிவில் உனக்காக இடம் தயார் செய்துள்ளேன். அங்கே கண்ணீரில்லை, வலியில்லை, சோகமில்லை. அங்கே என் ஒளி என்றும் உன்னை சூழ்ந்திருக்கும். அங்கே நித்திய மகிழ்ச்சி உன் பங்கு. நீ விசுவாசத்தில் நிலைத்திருந்தால் அந்த மகிமையை நீ காண்பாய். என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேசுகிறேன். உன் உள்ளத்தில் எவ்வளவு சுமைகளும் இருந்தாலும் என் கரம் அதை இலகுவாக்கும். நீ உன் சுமையை விட்டுவிட்டு என் சுமையை ஏற்றுக்கொண்டால் உன் ஆன்மா உண்மையான ஓய்வை அடையும். என் சுமை இலகுவானது, என் நுகம் மென்மையானது. நீ என்னிடம் வந்தால் உன் இதயம் சாந்தியால் நிரம்பும். குழந்தையே, உன் இரவுகள் நீண்டதாக இருந்தாலும் என் ஒளி காலைபோல் உதயமாகும். இருளின் நடுவே நீ நடந்து கொண்டிருந்தாலும் என் குரல் உன்னை வழிநடத்தும். நான் உன் பாதைக்கு விளக்காகவும் உன் காலடிக்கு ஒளியாகவும் இருப்பேன். என் வார்த்தையை உன் உள்ளத்தில் பதித்துக்கொள். அது உன் அடிகளை உறுதியாக்கும். நீ அடிக்கடி கேட்கிறாய், ஏன் என் வாழ்க்கையில் இவ்வளவு வலி? ஆனால் நினைவில் கொள், அந்த வலி உன்னை அழிக்க அல்ல, அது உன்னை வலிமையாக்கும். நெருப்பில் போடப்படும் பொன்னாக நீ சுத்திகரிக்கப்படுகிறாய். நீ துன்பத்தைச் சந்தித்தாலும் என் கிருபை உன்னுடன் இருக்கும். உன் கண்ணீர் வீணாகாது. என் நேரத்தில் அந்தக் கண்ணீர் சிரிப்பாக மாறும். என் அன்பு குழந்தையே, உலகம் உன்னை நிராகரிக்கலாம். உன் அருகில் இருந்தவர்களும் உன்னை விட்டு விலகலாம். ஆனால் நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். உன் பெயர் என் கைகளில் பொறிக்கப்பட்டுள்ளது. நீ என் கண்களின் மாணிக்கம். ஒரு தாய் தன் குழந்தையை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். குழந்தையே, உன் வாழ்க்கையின் சோதனைகள் உன்னை தாழ்த்தவில்லை, அவை உன்னை உயர்த்துகின்றன. நீ சிதைந்த பாத்திரமாக உணர்ந்தாலும் என் கைகளில் நீ புதிய பாத்திரமாக மாறுவாய். நான் உன்னை உடைக்கவில்லை, நான் உன்னை புதிதாக உருவாக்குகிறேன். உன் வலிகள் உன்னை வீணாக்கவில்லை, அவை உன்னை ஆசீர்வாதமாக மாற்றுகின்றன. என் அன்பு குழந்தையே, உன் எதிர்காலம் பற்றி நீ அஞ்சுகிறாய். நாளை என்ன நடக்கும் என்று கேட்கிறாய். ஆனால் நாளைய தினம் என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது.
நீ இன்று என் கையை பிடித்துக் கொண்டால் நாளையும் நான் உன்னுடன் இருப்பேன். என் கிருபை ஒவ்வொரு நாளுக்கும் புதியது. என் விசுவாசம் ஒருபோதும் குலையாது. குழந்தையே, நீ உன்னை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு மனம் சோர்கிறாய். ஆனால் என் பார்வையில் உன் பாதை தனித்துவமானது. உனக்காக நான் வைத்திருக்கும் திட்டம் தனியாக உனக்கே உரியது. நீ என் கையை பிடித்துக் கொண்டால் நான் உன்னை நித்திய ஆசீர்வாதத்தின் வழியில் நடத்துவேன். என் அன்புக் குழந்தையே, உன் கண்ணீர் என் பார்வையில் விலைமதிப்பானது. உன் ஒவ்வொரு துளியும் என் அரியணையின் முன் சேகரிக்கப்படுகிறது. உன் அழுகை என் சந்நிதியில் புகழ்ச்சிப் பாடலாக மாறும். என் நேரத்தில் உன் துக்கம் ஆட்டமாக மாறும். உன் சுமை ஆசீர்வாதமாக மாறும். குழந்தையே, நீ உன்னை பலவீனமாக நினைத்தாலும் என் ஆவி உன்னுடன் இருப்பதால் நீ வல்லமையுடன் நிற்பாய். என் வல்லமை உன் பலவீனத்தில் வெளிப்படும். உன் சிறிய விசுவாசமும் மலைகளை அசைக்க வல்லது. நீ உன்னை சிறியவளாகக் கண்டாலும் என் ராஜ்யத்தில் நீ பெரிதாக மதிக்கப்படுகிறாய். என் அன்புக் குழந்தையே, நான் உன்னிடம் நெருக்கமாக இருக்க விரும்புகிறேன். நீ உன் இரகசியங்களையும் சுமைகளையும் என்னிடம் பகிர்ந்து கொள். நான் உன் நண்பன். நான் உன்னை ஒருபோதும் துரோகம் செய்ய மாட்டேன். உன் குரல் எனக்குப் பொன்னினும் விலைமதிப்பானது. உன் சிறிய புகழ்ச் சொல்லும் என் அரியணைக்கு இனிய வாசனையாகிறது. குழந்தையே, உன் வாழ்க்கையின் முடிவில் உனக்காக இடம் தயார் செய்துள்ளேன். அங்கே மரணமில்லை, வலியில்லை, சோகமில்லை. அங்கே என் ஒளி என்றும் உன்னைச் சூழ்ந்திருக்கும். அங்கே நித்திய மகிழ்ச்சி உன் பங்கு. நீ விசுவாசத்தில் நிலைத்திருந்தால் அந்த மகிமையை நீ காண்பாய். என் அன்பு குழந்தையே, உன் பாதை எவ்வளவு இருளாக இருந்தாலும் என் ஒளி உன்னை வழிநடத்தும். உன் சுமை எவ்வளவு பாரமாக இருந்தாலும் என் கரம் அதைச் சுமக்கும். உன் வாழ்க்கை எவ்வளவு சிதைந்ததாக இருந்தாலும் என் கிருபை அதை புதிதாக்கும். நான் உன் இயேசு, நான் உன்னுடன் எல்லா நாட்களிலும் இருப்பேன். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேசுகிறேன். நீ எங்கு சென்றாலும் என் பார்வை உன்னில் இருக்கிறது. நீ உன் வாழ்க்கையைச் சுமையாய் உணர்ந்தாலும் நான் உன்னைச் சுமக்கிறேன். உன் கைகள் தளர்ந்தாலும் என் கரங்கள் உன்னை தூக்குகின்றன. நீ சோர்ந்தாலும் என் சாந்தி உன்னை ஆற்றுகிறேன். என் அன்பு உன்னை சூழ்ந்திருப்பதால் நீ ஒருபோதும் தனிமையில் இல்லை. குழந்தையே, நீ உன் கடந்த காலத்தின் காயங்களை மறக்க முடியாமல் தவிக்கிறாய். அந்த நினைவுகள் உன்னை பிணைக்கின்றன. ஆனால் நினைவில் கொள், என் இரத்தம் உன் காயங்களைச் சிகிச்சை செய்கிறது. நான் உன் கடந்த காலத்தைச் சுத்திகரித்து உனக்கு புதிய நாளை அளிக்கிறேன். நீ உன்னை பழைய பிழைகளால் குற்றம் சாட்டினாலும் நான் உன்னை நியாயப்படுத்தவில்லை.
என் பார்வையில் நீ புதிதாக படைக்கப்பட்டவள். என் அன்புக் குழந்தையே, நீ உன் பாதையில் தடுமாறும்போது என் குரலைக் கேள். என் குரல் உன் பாதைக்கு விளக்காக இருக்கும். நீ என்னை நாடினால் என் சத்தியம் உன்னை சுதந்திரப்படுத்தும். உலகம் உன்னைச் சங்கிலிகளால் கட்டி வைத்தாலும் என் வார்த்தை அந்தச் சங்கிலிகளை முறிக்கும். நீ சுதந்திரமாய் என் சத்தியத்தில் நடக்கிறாய். குழந்தையே, நீ உன் எதிர்காலத்தைப் பற்றி அஞ்சுகிறாய். நாளை என்ன நடக்கும் என்று கேட்கிறாய். ஆனால் நாளைய தினம் என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. நீ இன்று என் கையை பிடித்துக் கொண்டால் நாளையும் நான் உன்னுடன் இருப்பேன். என் கிருபை ஒவ்வொரு நாளுக்கும் புதியது. என் வாக்குத்தத்தம் ஒருபோதும் வீழாது. என் அன்பு குழந்தையே, உன் கண்ணீர் வீணாகாது. உன் ஒவ்வொரு துளியும் என் அரியணையின் முன் சேகரிக்கப்படுகிறது. உன் அழுகை என் சந்நிதியில் புகழ்ச்சிப் பாடலாக மாறும். என் நேரத்தில் உன் துக்கம் ஆட்டமாக மாறும். உன் சுமை ஆசீர்வாதமாக மாறும். நான் உனக்குத் தரும் மகிழ்ச்சி நிலைத்ததாக இருக்கும். குழந்தையே, நீ உன்னை பலவீனமாக நினைத்தாலும் என் ஆவி உன்னுடன் இருப்பதால் நீ வல்லமையுடன் நிற்பாய். என் வல்லமை உன் பலவீனத்தில் வெளிப்படும். உன் சிறிய விசுவாசமும் மலைகளை அசைக்க வல்லது. நீ உன்னைச் சிறியவளாகக் கண்டாலும் என் ராஜ்யத்தில் நீ பெரிதாக மதிக்கப்படுகிறாய். என் அன்புக் குழந்தையே, நான் உன்னிடம் நெருக்கமாக இருக்க விரும்புகிறேன். நீ உன் இரகசியங்களையும் சுமைகளையும் என்னிடம் பகிர்ந்து கொள். நான் உன் நண்பன். நான் உன்னை ஒருபோதும் துரோகம் செய்ய மாட்டேன். உன் குரல் எனக்கு பொன்னினும் விலைமதிப்பானது. உன் சிறிய புகழ் சொல்லும் என் அரியணைக்கு இனிய வாசனையாகிறது. குழந்தையே, உன் வாழ்க்கையின் முடிவில் உனக்காக இடம் தயார் செய்துள்ளேன். அங்கே மரணமில்லை, வலியில்லை, சோகமில்லை. அங்கே என் ஒளி என்றும் உன்னை சூழ்ந்திருக்கும். அங்கே நித்திய மகிழ்ச்சி உன் பங்கு. நீ விசுவாசத்தில் நிலைத்திருந்தால் அந்த மகிமையை நீ காண்பாய். என் அன்புக் குழந்தையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளையும் எனக்கு ஒப்படை. காலை எழுந்தவுடன் என் முகத்தைக் காண்பாய். இரவு கண்மூடும் முன் என் நாமத்தை துதி செய். உன் நாள் முழுவதும் நான் உன்னுடன் இருப்பேன். என் கரம் உன்னைத் தாங்கும். என் கிருபை உன்னை வழிநடத்தும். என் சத்தியம் உன்னை சுதந்திரப்படுத்தும். குழந்தையே, நீ என் ராஜ்யத்தின் வாரிசு. உன் பெயர் வானத்தில் எழுதப்பட்டுள்ளது. உனக்காக இடம் தயார் செய்து வைத்திருக்கிறேன். உன் சாட்சியம் பலரின் இதயத்தைத் தொடும். உன் சிறிய விசுவாசமும் பலருக்கு வெளிச்சம் தரும். நீ உன்னை சிறியவளாக நினைத்தாலும் என் கண்களில் நீ விலைமதிப்பற்றவள். என் அன்புக் குழந்தையே, நான் உன்னை அழைக்கிறேன். என் அருகில் வா. உன் சுமைகளை விட்டுவிட்டு என் கரங்களில் ஒப்படை. நான் உன்னைத் தழுவுகிறேன். நான் உன் கண்ணீரைத் துடைக்கிறேன். நான் உன் வாழ்வை புதிதாக்குகிறேன். என் அன்பிலிருந்து உன்னை பிரிக்க எதுவும் இல்லை. நீ என் பிள்ளை, நான் உன் ஆண்டவர்.
என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேசுகிறேன். நீ எவ்வளவு சோர்ந்து போனாலும் என் கிருபை உன்னை எழுப்பும். உன் பாதை எவ்வளவு இருளாக இருந்தாலும் என் ஒளி உன்னை வழிநடத்தும். நீ எவ்வளவு தாழ்த்தப்பட்டாலும் நான் உன்னை உயர்த்துவேன். உலகம் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். நீ என் கண்ணின் மாணிக்கம், என் இதயத்தின் செல்வம். குழந்தையே, உன் கண்ணீரை நான் காண்கிறேன். உன் அழுகையை நான் கேட்கிறேன். உன் பிரார்த்தனைகள் என் அரியணைக்கு இனிய வாசனையாக வருகின்றன. நீ பிரார்த்திக்கும் போது வானத்தின் கதவுகள் திறக்கப்படுகின்றன. உன் குரல் சிறியதாக இருந்தாலும் அது எனக்கு வலிமையோடு கேட்கிறது. உன் சுமைகள் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் என் கரங்கள் அதை ஏற்றுக்கொள்ள வல்லவை. என் அன்புக் குழந்தையே, உன் இதயம் பலமுறை உடைந்திருக்கிறது. உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று நீ நினைத்திருக்கிறாய். ஆனால் நான் உன் உள்ளத்தின் ஆழத்தைக் காண்கிறேன். நான் உன் வலியை அறிகிறேன். நான் உன் காயங்களை சிகிச்சை செய்கிறேன். நீ சிதைந்த பாத்திரமாக இருந்தாலும் என் கைகளில் நீ அழகான பாத்திரமாக மாறுவாய். நான் உன்னை மறுபடியும் புதிதாக்குகிறேன். குழந்தையே, உன் வாழ்க்கையின் புயல்கள் உன்னை அசைக்கலாம். ஆனால் நீ நினைவில் கொள், நான் புயலுக்கு மேலானவன். நான் அலைகளுக்கும் காற்றுக்கும் கட்டளையிடுகிறேன், அவை அடங்கிவிடுகின்றன. நீ பயப்படாதே, நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். நீ படகில் சிக்குண்டபோது நான் உன்னுடன் இருக்கிறேன். நான் சொல்வேன், அமைதி, நிம்மதி. அப்போது உன் உள்ளத்தில் சாந்தி வரும். என் அன்புக் குழந்தையே, உன் வாழ்க்கையின் பாதைகள் சில நேரங்களில் மூடப்பட்டதாகத் தோன்றலாம். நீ எவ்வளவு தட்டினாலும் கதவுகள் திறக்கப்படவில்லை என்று தோன்றலாம். ஆனால் என் சித்தம் உனக்காக வேறு கதவை திறந்து வைத்திருக்கிறது. நான் மூடுகிற கதவை யாரும் திறக்க முடியாது. நான் திறக்கும் கதவை யாரும் மூட முடியாது. என் சித்தத்தில் உனக்காக நன்மை மட்டுமே உள்ளது. குழந்தையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளையும் நான் கணக்கிட்டு வைத்திருக்கிறேன். நீ விழுந்தாலும் நான் உன்னை தூக்குவேன். நீ சோர்ந்தாலும் நான் உன்னை தாங்குவேன். நீ வழி தவறினாலும் நான் உன்னை மீண்டும் என் பாதையில் நிறுத்துவேன். என் கரங்களில் நீ பாதுகாப்பாக இருக்கிறாய். யாரும் உன்னை என் கரத்திலிருந்து பறிக்க முடியாது. என் அன்பு குழந்தையே, உன் எதிர்காலம் பற்றி நீ அஞ்சுகிறாய். ஆனால் நாளைய தினம் என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. நீ இன்று என் கையை பிடித்துக் கொண்டால் நாளையும் நான் உன்னுடன் இருப்பேன். என் கிருபை ஒவ்வொரு நாளுக்கும் புதியது. என் விசுவாசம் ஒருபோதும் வீழாது. என் வார்த்தை ஒருபோதும் அழியாது. குழந்தையே, நீ உன்னையே குற்றம் சாட்டிக் கொண்டிருக்கிறாய். ஆனால் நான் உன்னை நியாயப்படுத்தவில்லை. என் இரத்தம் உன்னைச் சுத்தமாக்கிவிட்டது. உன் பாவங்கள் கடலின் ஆழத்தில் வீசப்பட்டுள்ளன.
நான் அதை நினைவில் வைத்திருக்கவில்லை. நீ இனி சுதந்திரமாய் என் கிருபையில் நட. என் சத்தியம் உன்னை சுதந்திரப்படுத்தும். என் அன்புக் குழந்தையே, உன் கண்ணீர் வீணாகாது. உன் ஒவ்வொரு துளியும் என் அரியணையின் முன் சேகரிக்கப்படுகிறது. உன் அழுகை என் சந்நிதியில் புகழ்ச்சிப் பாடலாக மாறும். என் நேரத்தில் உன் துக்கம் ஆட்டமாக மாறும். உன் சுமை ஆசீர்வாதமாக மாறும். நான் உனக்குத் தரும் மகிழ்ச்சி நிலைத்ததாக இருக்கும். குழந்தையே, உன் வாழ்க்கையின் சிறிய விஷயங்களையும் நான் கவனிக்கிறேன். பறவைகள் வானில் பறந்தாலும் பிதாவின் பார்வையில் அவையும் எண்ணப்பட்டுள்ளன. புல்வெளியின் மலர்கள் இன்று மலர்ந்து நாளை உதிர்ந்தாலும் பிதா அவைகளையும் அழகுபடுத்துகிறார். அதைவிட நீ எனக்கு விலை மதிப்பானவள். உன் தேவைகள் அனைத்தையும் நான் அறிந்திருக்கிறேன். நீ முதலில் என் ராஜ்யத்தையும் என் நீதியையும் தேடு. பிற எல்லாவற்றையும் நான் உனக்கு சேர்த்துத் தருவேன். என் அன்புக் குழந்தையே, உன் வாழ்க்கையின் முடிவில் உனக்காக இடம் தயார் செய்துள்ளேன். அங்கே மரணமில்லை, வலியில்லை, சோகமில்லை. அங்கே என் ஒளி என்றும் உன்னை சூழ்ந்திருக்கும். அங்கே நித்திய மகிழ்ச்சி உன் பங்கு. நீ விசுவாசத்தில் நிலைத்திருந்தால் அந்த மகிமையை நீ காண்பாய். குழந்தையே, நீ என் ராஜ்யத்தின் வாரிசு. உன் பெயர் வானத்தில் எழுதப்பட்டுள்ளது. உனக்காக இடம் தயார் செய்து வைத்திருக்கிறேன். உன் சாட்சியம் பலரின் இதயத்தைத் தோடும். உன் சிறிய விசுவாசமும் பலருக்கு வெளிச்சம் தரும். நீ உன்னைச் சிறியவளாக நினைத்தாலும் என் கண்களில் நீ விலைமதிப்பற்றவள். என் அன்புக் குழந்தையே, நான் உன்னை அழைக்கிறேன். என் அருகில் வா. உன் சுமைகளை விட்டுவிட்டு என் கரங்களில் ஒப்படை. நான் உன்னைத் தழுவுகிறேன். நான் உன் கண்ணீரை துடைக்கிறேன். நான் உன் வாழ்வை புதிதாக்குகிறேன். என் அன்பிலிருந்து உன்னை பிரிக்க எதுவும் இல்லை. நீ என் பிள்ளை, நான் உன் ஆண்டவர்.